வாழ்க்கையில் தோற்றுப் போனதாக நினைத்து கலங்கி நிற்கும் உனக்காகவே நான் வந்துள்ளேன். இது சாதாரண வீடியோ அல்ல. உன் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் தீர்க்க தரிசன வார்த்தை. இதை பாதியில் நிறுத்தாதே, முழுமையாக கேள். உன் தலைவிதி மாறப்போகிறது. என் மகனே, என் மகளே, உன் கண்களை மூடு. உன்னை சுற்றி இருக்கும் இரைச்சல்கள் அனைத்தும் அடங்கட்டும். அமைதியாக, அமைதியாக. இப்பொழுது நான் பேசுவதை உன் ஆவியிலே உணர்ந்து கொள். வெற்றி கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் கடைசி நேரத்தில் எல்லாம் கை நழுவி போகிறதே என்று வேதனைப்படுகிறாய். மற்றவர்களெல்லாம் முன்னேறிச் செல்லும்போது நான் மட்டும் ஒரே இடத்தில் நிற்கிறேனே என்று உனக்குள் நீயே அழுது கொண்டிருக்கிறாய். உன் தகுதியை உலகம் அங்கீகரிக்கவில்லை என்று நினைக்கிறாய். நான் உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் இல்லை என்று சோர்ந்து போயிருக்கிறாய். மகனே, மகளே, உன்னை நான் பார்க்கிறேன். உன் உழைப்பு வீணாகவில்லை. உன் காத்திருப்பு வீணாகவில்லை. நீ சிந்தின ஒவ்வொரு துளி வியர்வைக்கும் நான் பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. இதுவரை நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகும் பெரிய மேன்மைக்கான அடித்தளம் என்பதை நீ மறந்துவிடாதே. இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நொடி சாதாரண நொடி அல்ல. உன் வாழ்க்கையின் தடைக்கற்கள் உடைக்கப்படும் நேரம் இது. உலகம் சொல்லலாம், உன்னால் முடியாது என்று. உன் உறவினர்கள் சொல்லலாம், இவன் உருப்பட மாட்டான் என்று. ஏன் உன் சொந்த மனசாட்சியே உன்னை பார்த்து உனக்கு அதிர்ஷ்டம் இல்ல என்று சொல்லலாம். ஆனால் வானத்தையும் பூமியையும் படைத்த நான் சொல்கிறேன், நீ வெற்றி பெறுவாய், நீ தலை நிமிருவாய். உன்னை அற்பமாக எண்ணினவர்கள் முன்பாகவே நான் உன்னை ஒரு அடையாளமாக மாற்றுவேன். வேதம் சொல்கிறது, கர்த்தர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்று. இன்று அந்த ஆசீர்வாதம் உன்மேல் இறங்குகிறது. நீ நினைக்கிறாய் வெற்றி என்பது தாமதமாகிறது என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறேன். யோசேப்பை பார். அவன் குழியில் தள்ளப்பட்டான், சிறையில் அடைக்கப்பட்டான், செய்யாத குற்றத்திற்காக பழி சுமந்தான். எல்லாம் முடிந்துவிட்டது என்று உலகம் நினைத்தது. ஆனால் நான் அவனுக்கென்று குறித்த நேரம் வந்தபோது சிறைச்சாலையில் இருந்த அவனை தேசத்தின் ஆளுநராக மாற்றினேன்.
அதே தேவன்தான் இன்று உன்னோடு பேசுகிறேன். உன் சூழ்நிலை சிறைச்சாலை போல இருக்கலாம், இருளாக இருக்கலாம். ஆனால் ராஜாவாக நீ அமர வேண்டிய சிங்காசனம் தயாராகிக் கொண்டிருக்கிறது. உனக்கான பதவி உயர்வு தயாராகிக் கொண்டிருக்கிறது. உனக்கான தொழில் ஆசீர்வாதம் தயாராகிக் கொண்டிருக்கிறது. கலங்காதே, நான் உனக்கு கொடுக்கும் வெற்றி உலகம் கொடுக்கிற வெற்றி அல்ல. உலகம் கொடுக்கும் வெற்றி நிலைக்காது. ஆனால் நான் உனக்கு தரும் வெற்றியோ தலைமுறை தலைமுறையாக நிலைத்து நிற்கும். நீ பயந்து கொண்டிருக்கிறாய், எதிர்காலம் என்னவாகுமோ, கையிலே சேமிப்பு இல்லையே, வயதாகிவிட்டதே, இன்னும் ஒரு நிலைக்கு வரவில்லையே என்று. என் வார்த்தையை நன்றாக கேள். உன் வயது ஒரு தடையல்ல, உன் படிப்பு ஒரு தடையல்ல, உன் குடும்ப பின்னணி ஒரு தடையல்ல. நான் நினைத்தால் குப்பையில் கிடக்கிறவனை எடுத்து ராஜாக்களோடு அமர வைப்பேன். இன்று அந்த அதிகாரம் உன் வாழ்க்கையில் செயல்படத் தொடங்குகிறது. இனி நீ தொடுவதெல்லாம் பொன்னாகும். உன் கைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட கைகள். நீ எதை ஆரம்பித்தாலும் அதில் ஒரு தேவ அனுகூலம் இருக்கும். இதுவரை உன் வழியை தடுத்த தடைகள் இனி உனக்கு முன்பாக வழிவிட்டு விலகும். மூடப்பட்ட வாசல் என்று எதுவும் உன் வாழ்க்கையில் இருக்காது. ஒரு வாசல் அடைக்கப்பட்டால் அதைவிட பெரிய வாசலை நான் உனக்காக திறப்பேன். உன் கடன் பாரங்கள் எல்லாம் பனியைப் போல உருகிப் போகும். நீ கடன் வாங்கும் நிலையிலிருந்து அநேகருக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு நான் உன்னை உயர்த்துவேன். இது வெறும் ஆறுதலுக்காக சொல்லும் வார்த்தை அல்ல. இது என் வாக்குறுதி. என் வாக்குறுதிகள் ஒருபோதும் மாறிப்போகாது. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒழிந்து போகாது. இன்றைய நாள் உனக்கு ஒரு புதிய ஆரம்பம். உன் மனதில் இருக்கும் தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறி. என்னால் முடியாது என்று சொல்வதை நிறுத்து. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல். சிங்கத்தைப் போல எழுந்து நில். நீ சாதாரணமானவன் அல்ல. நீ ராஜாவின் பிள்ளை. வெற்றி என்பது உன் உரிமை. செழிப்பு என்பது உன் உரிமை. சமாதானம் என்பது உன் உரிமை. அதை யாரும் உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. சில நேரங்களில் நான் அமைதியாக இருப்பது போல தோன்றலாம். ஆசிரியர் பாடம் நடத்தும்போதுதான் பேசுவார். பரீட்சை நடக்கும்போது அமைதியாக இருப்பார். இவ்வளவு நாட்கள் நீ ஒரு பரீட்சையில் இருந்தாய். உன் விசுவாசத்தை பரிசோதித்தேன். உன் பொறுமையை பரிசோதித்தேன். நீ சோர்ந்து போகாமல் என்னையே நோக்கி பார்த்தாயல்லவா? அதற்குரிய பலனை தரும் நேரம் இது.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பயப்படாதே, திகையாதே. உன் தேவனாகிய கர்த்தர் நீ போகும் இடமெல்லாம் உன்னோடே இருக்கிறார். இந்த வார்த்தையை கெட்டியாக பிடித்துக்கொள். இனிவரும் நாட்களில் நீ காணப்போகும் மாற்றங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் குடும்பத்தில் சமாதானம் தங்கும். உன் பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். உன் சரீரத்தில் உள்ள பலவீனங்கள் நீங்கி புதிய பலன் உண்டாகும். உன் தொழில் ஸ்தாபிக்கப்படும். உன் உத்தியோகம் உயர்த்தப்படும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி உன் காதுகளை வந்து சேரும். யார் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கினார்களோ அவர்களே உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் தலை நிமிரும் காலம் வந்துவிட்டது. மகனே, மகளே, நீ தனியாக போராடவில்லை. உனக்காக யுத்தம் பண்ணுகிறவர் நான். இனி உனக்கு தோல்வி இல்லை, ஜெயம் உன் பக்கம். என் வல்லமை இப்பொழுது உன்னை நிரப்புகிறது. ஒரு புது நம்பிக்கை உனக்குள் பிறக்கிறது. பழைய கவலைகளை மறந்துவிடு. புதிய சரித்திரத்தை படைக்க தயாராகு. உன் கண்களிலிருந்து வரும் கண்ணீரை நான் துடைக்கிறேன். இனி இது அழுகையின் காலம் அல்ல, இது ஆர்ப்பரிப்பின் காலம். என் வார்த்தையை நம்பு. உன் விசுவாசம் உன்னை ரட்சிக்கும். எல்லாம் கூடி வரும். நான் உனக்காக வழிகளை ஆயத்தப்படுத்திவிட்டேன். தைரியமாக அடியெடுத்து வை. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள் உன் ஆவியோடு கலக்கட்டும். இதை நீ விசுவாசித்தால் அந்த அற்புதம் இப்பொழுதே நடக்கத் தொடங்கும். கலங்காதே, உனக்கான வழி ஆயத்தமாகிவிட்டது. இந்த வார்த்தையை நம்பி ஒரு ஆமென் சொல். அடைப்பட்ட வாசல் திறக்கும்.